ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திரி இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கெரியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் இந்த வீடியோ பாருங்கள், நீங்களும் நம்புவீங்க. Welcome to three days three topics. நம்ம காதுக்கு குடையிற பட்ஸை வச்சு இன்றைக்கி ten different types of reuse ideas தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சில பல பட்ஸ்லாம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து இப்போ நான் எப்படி அடுக்கிறேனோ அதே மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பட் அந்த மாதிரி படுக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இந்த மாதிரி அழகாக வந்துட்டு கோடு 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 கோடாக லைனாக வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கி வச்சதுக்கு அப்புறமா இதை நீங்கள் ஃபெஃபிபான் போட்டோ இல்லை ஃபெவிகால் போட்டோ அந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அழகாக வந்து ஒட்டிக்கும். இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீட் பேடாக தான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். அதாவது இந்த டம்ளர்லாம் வச்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படி கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படி ஸ்டைலாக அப்படி அழகாக இருக்கும்ல, அதுக்காக தான். இதை நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வச்சிங்க அப்படின்னா ட்ரே மாதிரி இருக்கும். இல்லை இந்த பக்கம் திருப்பி வச்சிங்க அப்படின்னாலும் அது ஒரு ஆர்கனைசர் மாதிரி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு மர எஃபெக்ட்ல வேணும் அப்படின்னா அதில் ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பட் இதுவே பார்க்கறதுக்கு அழகாக தான் இருந்தது. இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் கிடையாது, paper roll. Tip number two, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு buds வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த பட்ஸில் நமக்கு தேவையான போர்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேல் பக்கம் மட்டும் தான் கட் பண்ணி கீழே போடுறது மட்டும் தான் தெரியுது. பட் எங்கெங்கே போய் விழுந்தாங்களோ தெரியல, அவங்களெல்லாம் போய் பொறுக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொறுக்கி எடுத்ததில் இவங்கெல்லாம் கிடச்சிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி டிக்டாக் கிளிப் எடுத்துக்கோங்க, ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. அதில் மேலே இந்த மாதிரி அஞ்சு பெட்டல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த தலையில் வைக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் அப்படியே தலை குளிச்சுட்டு ஜஸ்ட் ரெண்டு கிளிப் மட்டும் வச்சிங்க அப்படின்னா மல்லிகைப்பூ ஒன்றே ஒன்று வச்ச மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடி இல்லாத குழந்தைங்களுக்கும் இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே இந்த டிப் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த buds ரெண்டு பக்கமும் கட் பண்ணிட்டு மீதி எடுத்து பார்த்தீங்களா, அந்த மீதியை அப்படி வி மாதிரி ஒட்டிட்டு பின்னாடி வந்து செலஃபன் டேப் போட்டு ஒட்டிட்டு எக்ஸஸ் வந்து கட் பண்ணிடுங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாமி படத்துக்கு வந்து பூ வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இந்த டிப்பை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது சின்ன ஃபோட்டோக்கு மட்டும் கிடையாது, நல்லா பெரிய சைஸில் எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி மூணு வேணும் அப்படின்னா மூணாக வச்சுக்கலாம், இல்லை ஒன்று வேணும் அப்படின்னா சென்டரில் ஒன்று மட்டும் கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூணு வைக்கிறப்போ நீங்கள் வந்துட்டு மாலையாக போடுறப்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்டரில் ஒரே ஒரு பூ வைக்கணும் அப்படின்னாலும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதையே வந்து நீங்கள் லக்ஷ்மி விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடில் இதே மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா பூ வைக்கிறதுக்கு ரொம்ப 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 வசதியாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஸ்ட்ரா வச்சோம் இல்லை பென் மூடி அப்படிலாம் வச்சுறதை விட இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிலே ஃபிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிப் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது டிப் நம்பர் ஃபோர் பார்த்துடலாமா? இது வந்து எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாஷர் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிறதுல பார்க்கறதுக்கு என்னமோ க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஃபங்கஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வீக்லி ஒன்ஸ் இல்லாமல் நம்ம தினமும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் buds எடுத்துக்கோங்க. அந்த வாஷரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அழுக்கே இல்லாத மாதிரி தான் இருந்தது. பட் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷர் போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ளாஸ்க், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி எல்லா இதுக்குமே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் பார்க்கலாம். இதிலே ரெண்டு டிப்பு வந்துட்டு அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம், சந்தனம் குங்குமம்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி வைக்கிறப்போ சந்தனத்தில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக ஜிகினா இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட சாமி படங்களுக்கு வந்து பொட்டு வச்சோம் அப்படின்னா அந்த விளக்கில் வந்து அந்த சந்தனத்தோட அந்த இது பட பட அந்த ஜிகினா கொட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அது ரிஃப்ளெக்ட் ஆகிறப்ப அப்படியே லைட்டாக அப்படியே பல பல பலன்னு மினு மினுன்னு மினுன்னு இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு தெய்வீகமாக இருக்கும். இந்த பட்ஸை வச்சு என்ன டிப்னு சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா, பட்ஸை வச்சு சந்தனம் குங்குமம் வச்சிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாக அம்சமாக இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு பட்டன் ரெண்டு பட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த ரெண்டையும் இந்த மாதிரி ஒன்றா ஜோடியாக போட்டு இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளன் கயிறு, த்ரெட்டு எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று விட்டு அதுக்கப்புறம் முடிச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் எப்படி போட்டிங்களோ சேம் அதே மாதிரி இந்த சைடும் போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு செஞ்சு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆன்லைன்லலாம் விற்கும்ல ஏர் டைட் கிளிப் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டையில் கிச் கிச் அந்த ஆன்லைன் கிளிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிளிப் மாதிரி நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி கட் பண்ண கவரை பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் கையால் அப்படி எடுத்து விட்டுட்டு உள்ளே வந்து நல்லா டைட்டாக போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மலை உச்சிலேருந்து தூக்கி போட்டாலும் அது வந்துட்டு கீழே விழாது. மலை உச்சிலேருந்து யாரும் தூக்கி போட போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்காக தான் சொன்னேன். இப்போ யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கழட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸி, அதே மாதிரி போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு செஞ்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு டைட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்துட்டு அந்த பேக்கெட்டை கவர் பண்ணுறதுக்கோ ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது எந்த மாதிரி பாக்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், பெருசு சின்னது அப்படின்ட்டு. பட் வந்து அந்த buds உள்ளே போகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்க போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்போதும் போல தான். அதை வந்து சைடில் ஓப்பன் பண்ணியிருப்போம்ல, அதை வந்து கம் போட்டு இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க போர்ஷன் வந்து நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். பட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணுறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணுங்கள். இப்போ நான் மேல் போர்ஷன் ஃபுல்லாக வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு மாடலுக்காக காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் இதை கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு எல்லாமே செல்லோ டேப் போட்டு நல்லா வந்துட்டு கவர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பஞ்சிங் மிஷினோ இல்லை ஹோல் ஏதோ ஒன்று வச்சு ஹோல் இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ அந்த ஹோல் வழியாக நம்மளோட பட்ஸை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு அந்த பக்கமும் ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இது வந்து நமக்கு எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா காஃபி பவுடர் பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த பேக்கெட்டை வந்துட்டு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை மட்டும் இல்லாமல் ஷாம்புலாம் வந்துட்டு இந்த மாதிரி ரோலாக வாங்குறீங்க அப்படின்னா அதையும் அப்படியே அழகாக வந்து வரிசையாக நீங்கள் வந்து அடி அடுக்கி வச்சுக்கலாம். தீர தீர அப்படி அப்படியே நீங்கள் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மசாலா பாக்கெட், அதுக்கப்புறம் அந்த கேசரி கலர் பவுடர், அதுக்கப்புறம் ஆரிகனோ, அதுக்கப்புறம் வந்துட்டு கடையில் வந்துட்டு கெச்சப் வந்து சா கண்டிப்பாக வந்துட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அந்த கெச்சப் பாக்கெட் வைக்கிறதுக்கு இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி யாரையாவது ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஆனால் கெச்சப் பாக்கெட் யூஸ் பண்ணவே இல்லை, இருந்தாலும் அதை வச்சுட்டு வர மனசு வராமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரீங்களா அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் என்ன மாதிரி இருக்கீங்கன்னு பார்த்துடலாம். டிப் நம்பர் எயிட். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சேம் அதே பாக்ஸ் தான், அதே கதை தான். மேலே மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தெர்மாக்கோல் எடுத்துக்கோங்க. அந்த தெர்மாக்கோல் அந்த பாக்ஸ் அளவு கட் பண்ணிக்கோங்க. உள்ள அந்த தெர்மாக்கோலை தூக்கி உள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம buds வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஒரு பக்கத்தை மட்டும் கட் பண்ணிவிடுங்க. மீதி இருக்க பக்கத்தை அப்படியே உள்ளேருந்து உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ அது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நிறைய பேர் வந்துட்டு தையல் கலையில் நிபுணராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து தைக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கேட்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. பட் எனக்கு வந்து தைக்க தெரியாது. இந்த மாதிரி மூணே மூணு நூல் கண்டை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நூல் கண்டு அடுக்கி வைக்கிற ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். நல்லா பெரிய பாக்ஸாக வச்சிங்க அப்படின்னா ஒரு ஐம்பது நூல் கண்டு கூட இதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டிப் நம்பர் தெரியலை. ரெண்டு buds எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு buds அந்த மாதிரி எல் மாதிரி வளைச்சிக்கோங்க. வளைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட வாலில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஒட்டி பார்த்து அதுக்கப்புறம் வெயிட் தாங்கல, அப்புறம் மூணா நடுவில் ஒன்று வந்துட்டு ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சின்ன சைஸாக கூட போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி ஷெல்ஃப் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மரக்கட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 லைட் வெயிட்டு, அதனால தான் அது வந்து வச்சிருக்கேன். நீங்கள் வந்து அட்டை வேணும் அப்படின்னா அட்டையை கூட நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு சின்னதாக வேணும் அப்படின்னா குட்டியாக ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் வைக்கிற அளவுக்கு, அதாவது அகல் விளக்குனா அகல் விளக்குல அந்த பிளாஸ்டிக் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வைக்கிற ஸ்டாண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம கிட்ட ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா seven in one watch bracelet, five in one watch bracelet தான். நீங்கள் ஒரே ஒரு வாட்ச் செட் வாங்கிட்டா போதும். அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் கலர்ஸில் வந்து வந்துடும். அதாவது உங்கள் ட்ரெஸ் கோடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு வாட்சை வச்சு ஏழு கலரில் வந்து ட்ரெஸ் கோடுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணதான். ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Five in one, seven in one, with charm, without charm எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் டென், இதுதான் தம்ப்நெயிலுக்கான டிப். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கிளாஸ் டம்ளர் இல்லை எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை வந்துட்டு ஒரு கால் அளவுக்கு அரிசியை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அரிசி ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து அந்த கிளாஸோட விளிம்புக்கு கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி பச்சை தண்ணியை வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக விளக்கு கூத்துற எண்ணெயாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை வந்து தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே தான். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை விளக்கு பூஜைக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட buds இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக வந்து சென்டராக உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணுறப்ப தண்ணியில் வந்து அந்த மேலே இருக்க buds வந்து பற்றக்கூடாது. அந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, ஆயில் லேயர், அதில் இருக்கிற மாதிரி பார்த்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பட்ஸோட மண்டை மேலே லைட்டாக அந்த மாதிரி ஆயிலை டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் விளக்கு எப்படி ஏற்றுவீங்களோ அதே மாதிரி ஏற்றிட்டீங்க அப்படின்னா நம்மளோட விளக்கு வந்து ரெடி ஆகிடும். ஸோ திரியே இல்லாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் அந்த மாதிரி அழகாக க்யூட்டான விளக்கு வந்து ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் எரியறது பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ இந்த கம்மியான எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான விளக்கை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை அரிசியில் கலர்ஸ் வேணும் இல்லை தண்ணியில் கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நைட்டில் பார்க்குறப்பையும் அழகாக இருக்குது, பகலில் பார்க்குறப்பையும் அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டு வியூமே காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வேறு என்ன Craft வேணும்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.